வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ரகர றகர வேறுபாடு பற்றிய வினா விடைகள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபஸ்ட்டு ஆற, ஆற அப்படின்னா நிறைய, ஆற அப்படின்னா தனிய, ஊற அப்படின்னா நகர, ஊற சுரக்க. ஆற நிறைய, ஆற தனிய, ஊற நகர, ஊற சுரக்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஆ அ இ இ. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. கரை, கரை அப்படின்னா ஓரம், கரை அப்படின்னா அழுக்கு. கரை அப்படின்னா இந்த ஆற்றங்கரை ஓரம், இதுக்கெல்லாம் இந்த கரை வரும். இந்த கரைக்கு அழுக்கு, மாசு, குற்றம் எல்லாம் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. உரி, உரி, உரி அப்படின்னா சுழற்று. இங்கிருக்கிற உரி அப்படிங்கிறது தயிர் உரி. உரி அப்படின்னா சுழற்று, உரி தயிர் உரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. எரி, எரி, எரி அப்படின்னா தீ, எரி அப்படின்னா வீசு, எரி எரிதல் அந்த மாதிரி பொருளில் வரும். எரி அப்படின்னா வீசு. இது ஓல்டு லெவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. இர, இர, இர அப்படின்னா இறப்பு, அதாவது பிச்சை எடுத்தல், இறத்தல், அந்த இறப்பு. இங்கிருக்கிற இர அப்படிங்கிறது வந்து சாதல், இறப்பு, அந்த இறப்பு. இர இறப்பு, இர இறப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. குறவர், குறவர். இந்த குறவர் ஆசிரியர், இங்கிருக்கிற குறவர் ஓர் இனத்தவர். குறவர் ஆசிரியர், குறவர் ஓர் இனத்தவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். கரை, கரை. இந்த கரை குளக்கரை, ஆற்றங்கரை, இதுக்கு வர்ற கரை. இங்க இருக்கிற கரை களங்கம், மாசு, இதெல்லாமே இந்த கரை வரும். அழுக்கு எல்லாத்துக்கும் இந்த வல்லின ரகரம் இந்த கரை வரும். நெக்ஸ்ட்டு, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். கரி, கழி. கரி அப்படின்னா யானை, கழி அப்படின்னா குறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. கரை, கரை. கரை அப்படின்னா எல்லை, கரை அப்படின்னா மாசு. இந்த கரைக்கு பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை, எல்லை இதெல்லாம் வரும். இந்த கரைக்கு மாசு, குற்றம், அழுக்கு இதெல்லாம் வரும். நெக்ஸ்ட்டு, கோடிட்ட இடத்தை நிரப்புக. தமிழ் மொழி டேஸ் ஒலிகளை கொண்டுள்ளது. ஐநூறு ஒலிகளை கொண்டுள்ளது. தமிழ் மொழி ஐநூறு ஒலிகளை கொண்டுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் பொருந்தும் இணையை தேர்ந்தெடு. செரு, செரு. செரு அப்படின்னா சண்டை, இங்க இருக்கிற செரு வயல். செரு அப்படின்னா சண்டை, செரு வயல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடுத்தெழுதுக. அறை அறை என்ற சொல்லின் பொருள் யாது? அறை இந்த வல்லின ரகரம், இந்த அறை பார்த்தீங்கன்னா கட்டிடப்பகுதி. இங்கிருக்கிற அறை பார்த்தீங்கன்னா பாதி, ஒன்றில் பாதி. இந்த அறை அறை கட்டிடப்பகுதி, கட்டடப்பகுதி, அறை ஒன்றில் பாதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை தேர்ந்தெடு. மறை மறை. மறை அப்படின்னா மான், இங்கிருக்கிற மறை வேதம். மறை அப்படின்னா தாமரையும் வரும். இந்த மறைக்கு வந்து மான் தாமரை ரெண்டுமே வரும். இங்க இருக்கிற மறைக்கு பார்த்தீங்கன்னா வேதம் மறைதல் இந்த ரெண்டுமே வரும். மறைத்தல் ரெண்டுமே இந்த மறைக்கு வரும். இங்கே கரெக்டாக எது பொருந்திருக்கு அப்படின்னா மான் வேதம். நெக்ஸ்ட்டு, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. கரி கரி. கரி அப்படின்னா யானை, இந்த கரி காய்கறி. கரி யானை, கரி காய்கறி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. அறை அறை. இந்த அறை பார்த்தீங்கன்னா பாதி, இந்த அறை அரைதல், க அரைதல் ப்ளஸ் கட்டிட பகுதி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அறை வரும். நெக்ஸ்ட்டு, அரி அரி எனும் சொல் குறிக்கும் பொருள் இணை யாது? அரி திருமால், அரி அறிந்துகொள். அரி திருமால், அரி அறிந்துகொள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. மாரி மாரி. மாரி அப்படின்னா மலை, மாரி அப்படின்னா வேறு. மாரி அப்படின்னா மலை, மாரி வேறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேடு வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. பறவை பறவை. பறவை அப்படின்னா கடல், பறவை அப்படின்னா புல். புல் அப்படின்னா பறவையை தான் குறிக்கும், வானத்தில் பறக்கிற பறவைகளை குறிக்கிறது இந்த புல். நெக்ஸ்ட்டு, மயங்கொலி பிழையற்ற தொடரை கண்டறிக. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். இது மற்றதுலாம் பார்த்தீங்கன்னா மாற்றி ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இங்கே பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் ஏல குரலுக்கு இந்தரா போட்டிருக்கிறாங்க. அப்புறம் ஏற்றத்தாழ்வில் இல் வந்து இந்த இல் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரியே பியில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரா மாற்றி போட்டிருக்காங்க. அதே மாதிரியே ஏற்றத்தாழ்வில் இல் மாற்றி போட்டிருக்காங்க. ஸோ இது வராது. சியில் பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பாகக்கு இந்த ரா போட்டிருக்காங்க. ஸோ குரல் இங்கே இருக்கிற குரலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரா போட்டிருக்காங்க. ஸோ இது இந்த கொஸ்டினுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி, பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு டேஸ் என்று பெயர் பறவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை கண்டறிக.
கரை கரை. கரை அப்படின்னா ஓரம், கரை அப்படின்னா அழுக்கு. கரை ஓரம், கரை அழுக்கு. கேட்டதே திருப்பி கேட்டிருக்காங்க. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. கூரை கூரை. கூரை அப்படின்னா வீட்டின் கூரை, இந்த கூரை புடவை. கூரை வீட்டின் கூரை, கூரை புடவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் கூறு. கூரை கூரை. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கொடுத்துருக்காங்க, இது தப்பு. ஆப்ஷன் டி தான் வரணும். வீட்டின் தரைன்னு பியில் கொடுத்துருக்காங்க, ஆனால் வீட்டின் கூரை புடவை தான் வரணும். இது ஆன்சர் வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க. கூரை அப்படின்னா வீட்டின் கூரை, கூரை புடவை. நெக்ஸ்ட்டு, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். ஏரி ஏரி. இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற ஏரி வந்து நீர்நிலை. இந்த ஏரி மேலே சென்று, அதாவது ஏரி எடு அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அதுக்கு வர்ற ஏரி இது. நெக்ஸ்ட்டு, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. மறை மறை. மறை அப்படின்னா தாமரை, மறை அப்படின்னா மறைத்தல். மறைக்கு இன்னொரு பொருள் வேதம் இருக்குது. இந்த மறைக்கு தாமரை மான் ரெண்டுமே வரும். மறை மறை. மறை அப்படின்னா தாமரை, இந்த மறை மறைத்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை தேர்ந்தெடு. குறை குறை. ஃபர்ஸ்ட் இருக்கிற குறை பார்த்தீங்கன்னா நாயின் குறைப்புலி. ரெண்டாவது இருக்கிற இந்த குறை அளவை குறைத்தல். குறை நாயின் குறைப்புலி, குறை அளவை குறைத்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழையற்ற சொற்றரை க சொற்றொடரை கண்டறிக. இதுக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, ஏரியில் குளித்துவிட்டு மலை மீது ஏறினான். இது ரெண்டும் கரெக்டு. இதான் ஏரி அப்படின்னா நீர்நிலைக்கு இந்த ரீ வரணும், மேலே ஏறினான் அப்படிங்கிறதுக்கு மலை மீது ஏறினான்ங்கிறதுக்கு இந்த ரீ வரணும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரீ மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் கரெக்டானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூரை கூரை பொருள் வேறுபாடு உணர்க. கூரை அப்படிங்கிறது வீட்டின் கூரை, கூரை புடவை. கேட்ட கொஸ்டினை திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. மயங்கொலி பிழையற்ற தொடர்களை அறிக. பறவையிடம் இருப்பது இறகு, பறவைக்கு இருப்பது அழகு, மன்னரிடம் இருப்பது வாள், சிவப்பு நிறத்தில் இருப்பது குருதி. இந்த குருதிக்கு இந்த ரூ வரக்கூடாது, இந்த ரூ தான் வரணும். ஸோ இது ஒன்று மட்டும்தான் தப்பு, மற்றது எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மூணு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. பறவை பறவை. ஃபர்ஸ்ட் இருக்கிற பறவை பார்த்தீங்கன்னா கடல், இந்த பறவை பரப்பன, அதாவது பறவைகளை குறிக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருள் வேறுபாடு அறிந்து பொருத்தமுடைய சொற்களை கண்டறிக. பறவை பறவை. பறவை அப்படின்னா புல், புல் அப்படின்னா பறவை தான் குறிக்கும், அதாவது வானத்தில் பறக்கிற இந்த பறவைகளை குறிக்கிறது. இந்த பறவை வந்து கடல். இதுவும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஏரி ஏரி பொருள் வேறுபாடு உணர்க. ஏரி அப்படின்னா குளம், அதாவது நீர்நிலை. இந்த ஏரி மேலே ஏரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரம் மரம். மரம் அப்படின்னா தாவரம், மரம் அப்படின்னா வீரம். மரம் அப்படின்னா தாவரம், இந்த மரம் வீரம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், குரங்கு குரங்கு. இது ஸ்கூலில் பழைய லெவன்த்தோ டுவெல்த்தோ ஓல்டு புக்கில் இது இருக்குது. குரங்கு குரங்கு இப்படியே கொடுத்துருக்காங்க. வானரம் தொடை. இந்த குரங்கு அப்படிங்கிறது வானரம், இந்த செகண்டில் இருக்கிற குரங்கு தொடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. கூரை கூரை. கூரை அப்படிங்கிறது வீட்டின் கூரை, கூரை புடவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கூறு. பறவையிடம் இருப்பது இறகு, இந்தரா வரணும், அதாவது வல்லின ரகரம் வரணும். பறவையிடம் இருப்பது இறகு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை கண்டறிக. அறம் செய்ய விரும்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அறத்துக்கு இந்தரா த தப்பாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா விரும்புக்கு வந்து இடையின ரகரத்துக்கு பதிலாக வல்லின ரகரம் இந்த ரூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே ஆப்ஷன் டியில் அறத்துக்கு ரா, விரும்புல ரூ ரெண்டுமே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி, அறம் செய்ய விரும்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏரி ஏரி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியாக அமைந்துள்ள விடையை தேர்க. மரத்தில், ஆப்ஷன் பி, இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி, மரத்தில் ஏறினான், ஏரியில் குளித்தான். மரம், மரத்தில் பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கு மேலே ஏறுறதுக்கு இந்த ஏரி, ரெண்டாவது இருக்கிற ஏரி தான் வரணும். ஏரியில் குளிக்கிறதுக்கு ஏரி, நீர்நிலை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இருக்கிற ஏரி வரணும். அதைப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அமைஞ்சிருக்கிற சென்டென்ஸ் ஆப்ஷன் பி தான். ஏல பார்த்தீங்கன்னா மரத்தில் ஏறினானுக்கு இந்த ஏரி நீர்நிலைக்கு வர்ற ஏரியை கொடுத்துட்டாங்க. அதே மாதிரியே குளத்தில் குளிக்கிறதுக்கு மேலே ஏறுற இந்த ஏரியை கொடுத்துட்டாங்க. இதே மாதிரி தான் சிடிலையும் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்க. கார் பருவத்தில் நன்றாக விளைந்தும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ இதுதான். அதுக்கடுத்து பிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நன்றாகக்கு பாருங்கள் மூணு சுழி இன் போட்டிருக்காங்க. அதே மாதிரியே தானியங்களுக்கு மூணு சுழி நீ போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சீலையும் பார்த்தீங்கன்னா பருவத்திற்கு பாருங்கள், இதில் வந்து பருவத்திற்கு ரூவும் மாற்றி போட்டிருக்காங்க. அடுத்து இந்த ஆப்ஷன் சியில் தானியங்கள், தானியங்களின் விலை குறையாமல், குறையாமலுக்கு இந்த ரை மாற்றி போட்டிருக்காங்க. அப்புறம் அடுத்து ஆப்ஷன் டியில் கார் பருவத்துக்கு இந்த கா இர்ரே பார்த்தீங்கன்னா மாற்றி போட்டிருக்காங்க. அப்புறம் விளைந்தும் விலைக்கு பார்த்தீங்கன்னா இந்த லை மாற்றி போட்டிருக்காங்க. தானியங்களுக்கு மூணு சுழினி போட்டிருக்காங்க, ரெண்டு சுழினி தான் வரணும். குறையாமலுக்கு இந்த ரை போட்டிருக்காங்க. ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. அரி அரி. அரி அப்படின்னா திருமால், அரி அப்படின்னா தெரிந்துகொள், அறிந்துகொள் அப்படின்னு சொல்கிறோம்ல அது. அரி திருமால், ஹரி தெரிந்துகொள். நெக்ஸ்ட்டு, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. கூரை கூரை. கூரை அப்படிங்கிறது வீட்டின் கூரை, கூரை அப்படிங்கிறது புடவை.
இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. சீரிய சீரிய. சீரிய அப்படின்னா பெருமை பெற்ற, சீரிய அப்படின்னா கோபம் கொண்ட. இந்த சீரிய அப்படிங்கிறதுக்கு கூர்மையான அப்படின்னு பொருள் வரும். சீரிய அப்படின்னா பெருமை பெற்ற, கூர்மையான. இந்த சீரிய அப்படின்னா கோபம் கொண்ட. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். அமைதியான டேஸ் தேவை, உறக்கம் தேவை. அமைதியான உறக்கம் தேவை. இந்த கொஸ்டினுக்கு answer option C. Next question, பறவை பறவை. பறவைனா கடல், பறவைனா புல். கேட்டதே திருப்பி கேட்டிருக்காங்க. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. நெறி நெறி. நெறி அப்படின்னா நெருக்குதல், நெறி அப்படின்னா வலி. நெறி அப்படின்னா நெருக்குதல், நெறி அப்படிங்கிறது வலி. நெக்ஸ்ட்டு இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. வெறு வெறு. வெறு அப்படின்னா அச்சம், வெறு அப்படிங்கிறது வெறுப்பு. வெறு அச்சம், வெறு வெறுப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருள் வேறுபாடு அறிக. பொரித்தல் பொரித்தல். ஃபர்ஸ்ட் இருக்கிற பொரித்தல் பார்த்தீங்கன்னா வறுத்தல், இப்போ எண்ணெயிலெல்லாம் பொரிச்சு எடுக்கிறது அது. பொரித்தல் இது வந்து கல்லில் எழுத்து பொரித்தல். பொரித்தல் வறுத்தல், பொரித்தல் கல்லில் எழுத்து பொரித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. ஏரி ஏரி. ஃபர்ஸ்ட் இருக்கிற ஏரி நீர்நிலை, செகண்டு மேலே ஏரி. கூரை கூரை, இதை வந்து அடிக்கடி கேட்டிருந்திருக்காங்க. வீட்டின் கூரை புடவை. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. உரி உரி. உரி அப்படின்னா கலற்று. இப்போ தோலை உரி இப்படின்லாம் சொல்கிறாங்களா, அந்த உரிக்கு வர்றது இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற உரி. இந்த ரெண்டாவது இருக்கிற உரி பார்த்தீங்கன்னா தூக்கு. அதுதான் தயிர் குடத்தையெல்லாம் வைப்பாங்கல்ல இந்த கிராமத்து சைடெலாம் பார்த்தீங்கன்னா உரி தூக்கு மாதிரி ஒன்று கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இப்போ தயிர்லாம் எறும்பு ஏறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த உரியில் வச்சுருப்பாங்க அந்த அந்த உரி. ஸோ இது வந்து தூக்கு. உரி கலற்று, உரி தூக்கு. நெக்ஸ்ட்டு பொருள் வேறுபாடு அறிக. அருந்து அருந்து. அருந்து அப்படிங்கிறது குடி. இந்த அருந்து அப்படிங்கிறது துண்டுபட்டு, அருந்து போயிருச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, ஸோ அது அருந்து குடி, அருந்து துண்டுபட்டு. நெக்ஸ்ட்டு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்தெழுதுக. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஸ் ஆற்றினான், உரையாற்றினான். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி உரையாற்றினான். இந்த உரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பை, தலையணை உரை, இதையெல்லாம் குறிக்கிறது இந்த உரை, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. இரத்தல் இரத்தல். இரத்தல் அப்படிங்கிறது கையேந்துதல், இரத்தல் அப்படிங்கிறது மரணம். இரத்தல் கையேந்துதல், இரத்தல் மரணம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருள் வேறுபாடு அறிக. இறங்கு இறங்கு. இறங்கு அப்படிங்கிறது கருணை காட்டு, இறங்கு அப்படிங்கிறது கீழே வா. இறங்கு கருணை காட்டு, இறங்கு கீழே வா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூரை கூரை. வீட்டின் கூரை புடவை. நெக்ஸ்ட்டு பிழையற்ற தொடரை தேர்க.
ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள். இதுக்கு கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி தான். ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள். மேலே பார்த்தீங்கன்னா பூக்களை பறிக்க இந்த ரீ மாற்றி போட்டிருக்காங்க. அது இல்லாமல் இதில் முயற்சித்தாள்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பிலையும் பார்த்தீங்கன்னா பூ ஆயிஷா பூக்களை பறிக்க முயற்சித்தாள். இதுக்கு கரெக்டாக வர வர வேண்டியது இந்த ஆப்ஷன் சி தான். ஸோ இதில் ஆப்ஷன் டியில் பார்த்தீங்கன்னா பறிக்க இந்த ரீ மாற்றி போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள். நெக்ஸ்ட்டு ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. விரை விரை. விரை அப்படின்னா விரை அப்படின்னா மறத்தல். விரை விதை விரை மறத்தல். நெக்ஸ்ட்டு ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆறு அப்படின்னா நதி. இங்கே ஆறு மரம் ஆளு மண் ஆளு மண் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தப்பு. இதில் கரெக்டாக இருக்கிறது இந்த ஆறு நதி அப்படிங்கிறது தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பழந்தமிழர்கள் டேஸ் வழியாக போர் செய்யும் டேஸ் போன்ற கூர்ந்த மதியுடையவர்கள். பார்த்தீங்கன்னா பழந்தமிழர்கள் அறம் வழியாக போர் செய்யும் அறம் போன்ற கூர்ந்த மதியுடையவர்கள். இங்கிருக்கிற அறம் பார்த்தீங்கன்னா அருள் இதை குறிக்கிறது. இந்த அறம் பார்த்தீங்கன்னா கூர்மையான கருவியை குறிக்கிறது. இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது. நெக்ஸ்ட்டு இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. பரி பரி. பரி அப்படின்னா இறங்கு, பரி அப்படின்னா அபகரி. பரி அப்படிங்கிறதுக்கு குதிரை அப்படிங்கிற பொருளும் இருக்குது. பரி இறங்கு, பரி அபகரி. நெக்ஸ்ட்டு பொருள் வேறுபாடு அறிக. பெரு பெரு. பெரு அப்படின்னா பெரிய செயல், இந்த பெரு மதிப்பு பெரு. பெரு அப்படின்னா பெரிய செயல், பெரு மதிப்பு பெரு. நெக்ஸ்ட்டு ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. இதில் கரெக்டானது என்னென்னா வரி அப்படின்னா தொடர் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. வரி அப்படின்னா தொடர். மற்றபடி வரினா நீளம், வரினா வறுமை, வரி வண்ணம் இதெல்லாம் தப்பு. இதில் கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி வரி தொடர். நெக்ஸ்ட்டு ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. பறவை பறவை. பறவை அப்படின்னா கடல், பறவை அப்படின்னா புல். இந்த கொஸ்டினை நாலஞ்சு வாட்டி கேட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் ரகர றகர வேறுபாடு பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொகுத்து ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.